Signature 6 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வீட்டில் அது விஷ பூச்சிகள் நம்ம வீட்டுக்குள்ள வர்றது அவ்வளவாக நல்லதாக இருக்காது. ஏன்னா அது குழந்தைங்களை கடிச்சிடும், நிறைய தீமைகளை தரும். ஆனா நமக்கு தெரிந்தோ தெரியாமலோ சில பூச்சிகளினால் சில நன்மைகளும் நமக்கு இருக்கு அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வலை கண்டிப்பாக வீட்டுல இருக்கவே கூடாது, அது தரித்திரத்தை உண்டு பண்ணும் அப்படின்னு தெரியும். வவ்வால் நம்ம வீட்டுக்குள்ள வரக்கூடாது அப்படிங்கிறதும் நிறைய பேருக்கு தெரிந்த விஷயம். அப்புறம் தேனீக்கள் அப்படின்னு வந்து போனா, பட்டாம்பூச்சிகள்லாம் வந்து போனா நம்ம வீட்டுக்கு ரொம்பவே நல்லது. சித்தர்கள் வந்து போகின்றார்கள் என்றொரு கருத்தும் உண்டு. பட்டாம்பூச்சிகள் வருவதினால் பேசுகின்ற தன்மை கொண்டது பட்டாம்பூச்சிகள். இயற்கையாகவே அதுக்கு இனிய ரிங்காரம் கொடுக்கும் அந்த பூச்சிகள், ரிங்காரமிடும் பட்டாம்பூச்சிகள் கண்ணுக்கு அழகானவை. அது வந்து போறதுனால எந்த தவறும் கிடையாது. வந்து அதிசய தகவல் அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஆனா ஈரப்பசையுடன் இருக்கும் பூரான் வகைகள் வந்து சுத்தம் இல்லாம இருந்தா வீட்டுக்குள்ள வரும் அப்படின்னு நமக்கு எல்லாருக்குமே ஒரு கருத்து உண்டு. ஏன்னா பூரான் வந்துட்டாலே நம்ம வீடு சுத்தமாவே இல்லை அப்படின்னு. அப்படி நம்ம சொல்லலாம் அப்படின்னு இருந்தாலும் இதற்கு ஒரு மாற்று கருத்து உண்டு. அப்படின்னா என்ன அப்படின்னா, பூரான் வந்து நீங்க அதை அடிச்சு தூக்கி போட்டுட்டோம். ஏன்னா நம்ம எல்லாரும் அதை தான் செய்வோம். பூரா அப்படின்னாலே அது பார்க்கறதுக்கே ஒரு மாதிரி இருக்கிறதுனால நமக்கு அதை பார்த்தாலே ஒரு ஐய உணர்வும் ஒரு அருவருப்பும் தோன்றும் அந்த பூரான் பார்க்கறதுக்கு. ஆனா அது வந்து லட்சுமி கடாட்சம் நிறைந்தது அப்படின்னு ஒரு சில சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அப்படின்னா அது ஒரு சிவந்த கலர் கொண்டுள்ள பூச்சி ஆகும். அது வந்துட்டு போன சில காலங்கள்ல நமக்கு ஒரு செல்வ வளம் பெருகும் அப்படிங்கிறது ஒரு கருத்தாக இருந்து வருகின்றது. இந்த பூச்சியை நம்ம வீட்டுல வளர்க்கலாமா, வீட்டுல வச்சுக்கலாமா அப்படின்னு நிறைய வேறு வேறு கேள்விகள் உங்களுக்கு வரும். அப்படியெல்லாம் கிடையாது. அந்த மாதிரி பூச்சிகள் நம்ம இப்போ கொசுக்களால் நமக்கு நிறைய தொந்தரவு, அது நம்ம பிளட்டை உறிஞ்சி எடுக்கும். இருப்பினும் அதை நம்மளால துரத்தவே முடியாது. அது என்னென்ன மருந்து போட்டாலும் அது நம்ம சுத்திக்கிட்டு தான் வரும். அப்படிங்கிறதுக்காக நம்ம அதுவும் ஒரு பூச்சி தான் இருந்தாலும் அதை நம்மளை கேட்காமலே நம்ம வீட்டுக்குள்ள வந்து போவதுண்டு. இப்படிப்பட்ட ஒரு தேவையில்லாத பூச்சி அப்படின்னு பூரான் வகைகளை சேர்ந்து இருந்தாலும் இந்த பூச்சி இந்த பூரானுக்கு மட்டும் என்ன அப்படின்னா அது வந்து போனால் வீட்டுக்கு அதிர்ஷ்டம் வரும் என்ற ஒரு கருத்து உண்டு. அதிர்ஷ்டம் வரும் அப்படின்னா நீங்க அந்த பூச்சி என்ன பண்ணணும் அப்படின்னா அதை எடுத்து வெளி இடங்கள்ல அதை அடிக்காம நீங்க விட்டுறலாம். அப்படி விட முடியலன்னா நீங்க அடிச்சிடலாம், அதனால தவறு எதுவும் கிடையாது. அடிச்சுட்டு அதுல மஞ்சள் குங்குமம் அதன் மேல் கொட்டி கொஞ்சமாக கைகள்ல மஞ்சள் குங்குமம் எடுத்து கிருஷ்ணா அமர்ப்பணம், லக்ஷ்மி தேவியே வாசம் செய்க அப்படின்னு இந்த ரெண்டு வார்த்தையை நீங்க சொல்லிட்டு அதை நீங்க தூக்கி போட்டுறணும். அதற்கு மேல் அந்த மஞ்சள் குங்குமம் இருக்கணும். நீங்க அப்படியே அந்த பூச்சியை தூக்கி போட்டுறணும். அது இருந்த இடத்துலையும் கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் லைட்டா போட்டுட்டு அதுக்கப்புறமா மறுநாள் நீங்க கழுவிக்கோங்க. அது என்ன வேணா பண்ணிக்கலாம், தவறு எதுவும் கிடையாது. அந்த பூச்சை வீட்டுக்குள்ள வச்சிருக்கணும் அப்படின்லாம் எந்த சாஸ்திரமும் சொல்லல. அது வந்து போறதுனால வீட்டுக்குள் நன்மை இருக்கு அப்படின்னு ஒரு சில கருத்துக்கள் உண்டு. வந்து போனா நன்மைகள் இருக்கு. அதை அடிச்சு தூக்கி போடுற நேரத்தில் நாம மஞ்சள் குங்குமம் போட்டு அதை நம்ம தூக்கி போட்டுறணும். இடத்தில் கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் நம்ம போட்டு வைக்கிறது ஒரு லட்சுமி கடாட்சத்தை தரும் அப்படிங்கிறது ஒரு புதிய தகவலாகவே இருக்கு. இது நாள் வரைக்கும் கூட நம்ம ஏதாவது அந்த பூச்சி பூரான் வந்தா நம்ம அப்படிதான் செஞ்சிட்டு இருந்தோம். அற்புத தகவலாக இருக்கிறதுனால இனிமேல் நம்ம வீட்டுக்குரான் வந்தா நம்ம இது மாதிரி செய்து கொள்ளலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.